என்னது? ஆண்டவரே, உம்மிடத்துல ஒரு நாயை போல, அல்லேலூயா, நான் ஒரு ஓரத்துல இருந்து கொண்டு இருக்கிறேன், ஆனா உம்மிடத்துல இருந்தால் போதும். நான் சொல்ல புரியுதா? ஆண்டவரே, நான் எந்த சூழ்நிலை சூழ்நிலையில் இருந்தாலும் எங்க இருந்தாலும் உம்மோடு இருந்தால் போதும். ஆண்டவரே, எனக்கு ஒரு ஓரத்துல இடம் கொடுத்தால் போதும். நீங்க மக்கள் அப்படி இல்லை. சபைக்கு வந்தா பாட்டு பாட கொடுப்பீங்களா? பிரசங்கம் பண்ண கொடுப்பீங்களா? சாட்சி சொல்ல கொடுப்பீங்களா? இன்னைக்கு பாருங்க, பிசாசு பெருமையை கொடுத்து அங்க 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 இல்லை சில ஓடிட்டு அலையிறாங்க. எங்கேயா பிரசங்கம் பண்ண அலையுமா, எங்கேயா அப்படியே ஓடிட்டு அலையுது. அல்லேலூயா. மேன்மையான இடத்தை பிசாசு விரும்புது. எது மேன்மை? இயேசுவோடு இருக்கிறத மேன்மை. ஒரு ஓரத்தை தொட்டா போதும், ஒரு ஓரத்துல இருந்தா போதும். இயேசுவே என்னை சேர்த்துக் கொள்ளும் ஆண்டவரே, உம்மோடு சேர்த்துக் கொள்ளும். இயேசுவோடு இருக்கணும். விசுவாசத்தை விடக்கூடாது. இயேசுவோடு இருக்கிறதா பெரிய பாக்கியம். ஓரத்தை தொட்டா போதும், அதைத்தான் ஆண்டவர் பார்க்கிறார். சுத்தி நிக்கிறாங்க, முக்கியமான ஆள்ல இயேசு பக்கத்துல இருக்கிறாங்க. இந்த அம்மா பயந்து நடுங்குது. என்னை தொட்டது யாருன்னு அவர் கேட்கிறாரு. கேட்பாரு தான், தொட்டாதான் கேட்பாரு. அல்லேலூயா. இவ்வளவு நாள் சர்ச்சைக்கு போறானே இயேசப்பா, என்னை கேட்கவே இல்லைன்னு சொல்லாத. தொட்டினா அவனை கண்டிப்பா கேட்பார். தொட்டது யாரு பாரு, உன்கிட்ட பேசுவார். உன்கிட்ட என்ன செய்வாரு? உன்கிட்ட பேச ஆரம்பிச்சிருவாரு. என்னை தொட்டது யாரு? அல்லேலூயா. இந்த அம்மா பயந்து நடுங்கி இயேசுக்கு பின்னாடி வந்து, நான் தான் ஆண்டவரே. அவரா அவருடைய அவர் காலில் விழுந்து விழுந்து, அல்லேலூயா, ஆமா நான் தான் ஆண்டவரே. உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோடு போனார். அல்லேலூயா. ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்க அற்புதம் பெறணுமா, சுகம் பெறணுமா? அவரை தொடுங்க. ஜபத்தில் அவரை தொடுங்க, விசுவாசத்தில் அவரை தொடுங்க. உங்க உங்க ஜபம் விசுவாசமா இருக்கணும். அல்லேலூயா. உங்க நடையில விசுவாசம் காணப்படணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்க பேச்சில விசுவாசம் காணப்படணும். பேச்சில விசுவாசம் காணப்படணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் பார்க்கிறாருங்க. உங்க பேச்சுல விசுவாசத்தை காட்டுங்க, உங்க எண்ணத்துல விசுவாசத்தை காட்டுங்க, உங்க மனநிலையில விசுவாசத்தை காட்டுங்க. ஆண்டவர் என்னோடு இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நிச்சயமா ஆண்டவர் அற்புதம் செய்வார். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு என்ன வரும்? ஒத்தாசை வரும். அல்லேலூயா. என் காலை தள்ளாட விட்டார். என் காலை உன்னை காக்கிறவர், ஆமா, என் காலை தள்ளாட விட்டார்.
நரை வயதிலும் முதிர் வயதிலும் உன்னை கைவிட மாட்டார். என் காலை தள்ளாட ஒட்டார். என்னை காக்கிறவர் உறங்கார். என்னை காக்கிறவர் உறங்கார். உன் காலை தள்ளாட விட்டார். ஒரு நாள் உன்னை தத்தளிக்க விட மாட்டார். உன் கூட தான் இருக்கிறார். உனக்கு நன்மை தான் செய்யறார். நீ தான் அவரை அறியாம இருக்கிற. அல்லேலூயா. நீ நோக்கி பார்க்கும் போது காலை தள்ளாட விட்டார். ஒரு நாள் உன்னை காக்கிற உறங்க இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அவர் உறங்குகிற தேவனா, தூங்குகிற தேவனா? இரவுலையும் பாதுகாப்பார், பகல்லையும் பாதுகாப்பார். கர்த்தர் உன்னை காக்கிறவர். கர்த்தர் வலது பக்கத்தில் உனக்கு ஆஹ் அல்லேலூயா. உனக்கு நிழல் அவர்தான். வெயில் உன்னை சேதப்படுத்தாது. பகலில் வெயிலாகிலும் இரவில் நிலவாகிலும் உன்னை உனக்கு சேதம் வராது. அவரை நோக்கி பார்க்கும் போது, அவரை தொடும் போது உனக்கு சேதம் வராது. அல்லேலூயா.